இப்லீஸு வந்து சஜ்தா செய்யலை, அவன் சிரம் பணிவோரில் ஒருவனாக இருக்கவில்லை. அப்போ அடுத்து வந்து அல்லாஹ் கேட்குறான், சிரம் பணியும்படி நான் உனக்கு கட்டளையிட்ட போது அதை செய்ய விடாமல் உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்டான். அதற்கு இப்லீஸ், நான் அவரை விட உயர்ந்தவன், நீ என்னை நெருப்பிலிருந்து படைத்தாய், அவரை களிமண்ணிலிருந்து படைத்தாய் என்று பதில் கூறினான். இப்போ இந்த இடத்துல இப்லீஸு பார்த்து அல்லாஹ் கேட்குறான், ஏண்டா சஜ்தா பண்ண சொல்லி நான் சொன்னேன், சொன்ன உடனே மலக்குகள் உன்னை விட மேலான படைப்பு, அவங்க வந்து சஜ்தா பண்ணிட்டாங்க, நீ வந்து ஏன் சஜ்தா பண்ணாமல் இருக்க அப்படின்னு போது, நான் உனக்கு கட்டளை இட்ட போது என்னுடைய ஆர்டர் நீ ஏன் ஃபாலோ பண்ணல? அல்லாஹ் இதுதான் கேட்குறான், நான் உனக்கு கட்டளை இட்ட போது அதை செய்ய விடாமல் உன்னை தடுத்தது எது? ஒரு ஆர்டர் நான் போடுறேன், அதை செய்யலை அப்படின்னா இதை விட ஒரு பெரிய குற்றம் என்ன? இது ஏன் செஞ்ச அப்படிங்கும்போது அல்லாஹ் வந்து கேட்கும்போது அது இப்லீஸ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? இல்லை அல்லாஹ், நான் வந்து இதனால் செய்யலை அதனால் செய்யலை அப்படிலாம் சொல்லல. என்ன சொல்கிறேன், நான் அவரை விட உயர்ந்தவன். இப்போ நீ வந்து என்ன சொன்ன? சஜிதா பண்ண சொன்ன. சஜிதாங்கிறது என்ன? இழிவு. அதாவது என்னுடைய அந்த தாழ்மையை நான் ஒத்துக்கொள்வதாக ஆகும். அப்போ இது என்ன? நான் ஆனால் நான் எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? என்ன, நான் அவரை விட உயர்ந்தவன். ஏன்? ஆல்ரெடி இவன் சீனியராக இருக்கான் ஒன்று. அதே மாதிரி அவன் என்ன சொல்கிறான், நீ என்னை நெருப்பிலிருந்து படைத்த, என்னுடைய படைப்பு எந்த ப்ராடக்ட்லேருந்து வந்திருக்கு? நெருப்பிலிருந்து வந்திருக்கு. ஒளிக்கு அப்புறம் உன்னதமானது எது? நெருப்பு தான். மலக்குகளை எதுலேருந்து படைச்சான்ல? வெளிச்சத்துலேருந்து படைத்தான். அதுக்கப்புறம் உயர்ந்த படைப்பு எது? நெருப்பு. ஆனால் மண்ணுங்கிறது நான் அவரை களிமண்ணிலிருந்து படைத்தேன். நீ என்ன படைச்ச? களிமண். களிமண்ணுங்கிறது அதுவும் அல்லாஹ் சொல்லும்போது நாற்றமடைந்த களிமண்ணிலிருந்து அப்படின்றது. அது வாடை அடிக்கக்கூடிய, அது கெட்டுப்போன ஒரு பொருளிலிருந்து, அந்த மாதிரியான ஒரு வாடையிலேருந்து படைச்சேங்கிறான். சஜ்தா ஏன் செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னா, இந்த இடத்துல விஷயம் என்ன அப்படின்னா, ஆதம் நபிக்கு சஜ்தா செய்கிறது உண்மையில் யாருக்கு சஜ்தா செய்கிறது? அல்லாஹ்வுக்கு சஜ்தா செய்கிறது. ஏன்? யார் அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு கட்டுப்படணும், அதுதான் விஷயம். அப்போது அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு கட்டுப்படுறதுங்கிறது என்ன? அதுதான் சஜ்தா. சரணடைதல், சஜ்தா செய்வது அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா பணிவது அப்படிங்கிறதும் அர்த்தம். அப்போது அல்லாஹ்வுக்கு வந்து நீ ஏன் சஜ்தா செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் அவன் என்னங்கிறான், நான் பிறப்பில் மேன்மையானவன் அப்படின்னு விளக்கம் கொடுக்குறான். அப்போ இந்த ஃபிலாசபி வந்து அவன் பேசுகிறான். இதை பற்றி டீட்டெயிலாக முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய நிறைய படிப்பினைகள் இருக்குது, அதை பற்றி போகும். அதற்கு அல்லாஹ் கூறினான், நீ இங்கிருந்து கீழே இறங்கிவிடு, இங்கு பெருமை அடிக்க உனக்கு உரிமை கிடையாது, நீ வெளியேறிவிடு, ஏனெனில் தமக்கு தாமே சிறுமை அடைந்தவர்களில் நிச்சயமாக நீயும் ஒருவனாகி ஆகிவிட்டாய். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அதற்கு அல்லாஹ் கூறினான், நீ இங்கிருந்து கீழே இறங்கிவிடு. இப்போ நீ சொர்க்கத்தில் இருக்கிற, முதல்ல இறங்கு, இங்கேருந்து வெளியே போடாங்கிறான்.
இங்கேருந்து நீ முதல்ல வெளியே போடா, இங்கு பெருமை அடிக்க உனக்கு உரிமை கிடையாது. இந்த சொர்க்கம் எப்படிப்பட்டவர்களுக்கு அப்படின்னா, இங்கே பெருமை அடிப்பவர்களுக்கு இங்கே இடம் கிடையாது. முதல்ல வந்து இங்கேருந்து நீ வெளியேறிவிடு. ஏனெனில் தமக்கு தாமே சிறுமை அடைந்தவர்களில் நிச்சயமாக நீயும் ஒருவனாக ஆகிவிட்டாய். இப்போ அல்லாஹ்வுடைய பார்வையில் பொறுத்த வரைக்கும் மலக்குகள் எங்கே இருக்காங்க? சொர்க்கத்தில் இருக்காங்க. ஆதம் நபி எங்கே இருக்காங்க? சொர்க்கத்தில் இருக்காங்க. அப்போது சொர்க்கத்தில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிஷன் என்ன? அதுக்கு கண்டிஷன் என்ன? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கணும். அப்போ அல்லாஹ்விடத்தில் மேன்மை அடைந்தவர்கள் யார்? அல்லாஹ்வுடையத்தில் மதிப்பு மிக்கவர்கள் யார் அப்படின்னா, யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறானோ அவன் மதிப்பு மிக்கவன். யார் வந்து அல்லாஹ்வுடைய சொல்படி கேட்டு நடக்கிறானோ அவன் வந்து சிறப்பு மிக்கவன். அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் இந்த இடத்துல இப்லீஸை, நீ சிறுமை அடைந்தவர்களில் நிச்சயமாக நீயும் ஒருவனாக ஆகிவிட்டாய். இவன் ஆக்சுவலாக அவன் தன்னைத்தானே சிறுமையாக படுத்திக்கிட்டான், இல்லை பெருமைப்படுத்தினான். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீ பெருமைப்படுத்தலை, நீ வந்து சிறுமைப்படுத்தி கொண்டாய், உன்னை நீயே தாழ்த்தி கொண்டாய் அப்படிங்கிறான். அப்போது இங்கே அல்லாஹ்வுடைய பார்வையில் தாழ்வுங்கிறது எது? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் இருப்பது. அல்லாஹ்வுடைய பார்வையில் உயர்வுங்கிறது எது? அல்லாஹ்வுடைய உத்தரவுகளுக்கு கட்டுப்படுவது. அப்போ இந்த அடிப்படையில் இங்கே ரெண்டு ஃபிலாசபி வந்து அல்லாஹ் வந்து கிளியர் பண்ணுறான். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய சொல்படி நடப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? சிறப்பானவர்கள். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்படாதவர்கள் தாழ்ந்தவர்கள். இப்போ இன்றைக்கி உலகத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமே இந்த ரெண்டு ஃபிலாசபி தான் இருக்குது. ஒன்று என்ன? பிறவி அடிப்படையில் நாங்கள் சிறந்தவர்கள். இது யாருடைய ஃபிலாசபி? இப்லீஸுடைய ஃபிலாசபி. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், யாரெல்லாம் பிறவி அடிப்படையில் சிறப்பை வந்து கிளைம் பண்ணுறானோ அவன்லாம் யார்? தாழ்வானவன்கிறான். அவன் யாரெல்லாம் தன்னை உயர்ந்தவன் சொல்கிறானோ நீ தாண்டா தாழ்ந்தவன் அப்படிங்கிற அல்லாஹ் அப்படியே உல்ட்டாவை சொல்கிறான். அப்போ இந்த ரெண்டு தத்துவம் வந்து நாம் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இன்றைக்கி பிறவி அடிப்படையில் சிறப்பு எப்படிலாம் இருக்குது? பிறவி சிறப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறக்கும்போது நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற சில அடையாளங்கள் இருக்குது. புரியுதா? இப்போ நம்முடைய அடையாளம் அப்படின்னு இருக்குது. இப்லீஸ் தன்னை பற்றி அடையாளம் பண்ணும்போது என்ன சொல்கிறான், நான் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டவன், அதுதான் என்னுடைய அடையாளம்ங்கிறான். நான் அல்லாவுடைய ப்ராடக்ட்டுங்கிறான், நான் அது சொல்லலை, நான் வந்து நெருப்புடைய ப்ராடக்ட்டு அப்படின்னா நான் வந்து மேலானவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அப்போ இதே வந்து இப்போ இந்திய உலகத்தில் வந்து இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மொழி, இப்போ மொழிங்கிற ஒரு அடையாளம் நமக்கு கிடைக்கும். கேட்டால் என்னங்கிற தாய்மொழி, உங்களுடைய தாய்மொழி எது அப்படின்னா, தாய்மொழின்னு என்ன அர்த்தம்? தாய் வழியாக உங்களுக்கு கிடைத்த மொழி அது. தாய் என்ன மொழி பேசுகிறாங்களோ அந்த மொழி நீ பேசு.
இதுதான் வந்து தாய்மொழி, சரியா? அதனால தான் உம்மி அப்படிங்கிறாங்களே. உம்மின்னு என்ன அர்த்தம்? அம்மாவுடைய வழியாக வர்றவன் தான் உம்மிங்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் எதெல்லாம் இன்றைக்கி பிறவியிலிருந்து சிறப்பு கிடைக்குது? பிறவியில் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் முதல்ல பட்டியல் போடு. பிறவியில் என்ன கிடைக்குது? லாங்குவேஜ் கிடைக்குது, அது பிறப்பில் கிடைக்குது. அதே மாதிரி பிறவியில் நமக்கு என்ன கிடைக்குது? இனம். அது என்ன இனம்? நம்ம வந்து நீக்ரோவா, நம்ம இந்தியர்களா, அல்லது நம்ம வெள்ளையர்களா? இது வந்து இனம், இது கிடைக்குது. பிறவியில் நமக்கு என்ன கிடைக்குது? நசபு. நசபுனா என்ன? நம்ம இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இந்த மேலான ஃபேமிலி, இது ஜாதி. இது புரியுதா? நாங்கள் வந்து இந்த பரம்பரையில் பிறந்தவருக்கோம். அப்போ எங்கள் பரம்பரை மேலான பரம்பரை, எங்கள் அப்பா மேலானவர், எங்கள் தாத்தா மேலானவர், அவருடைய அப்பாவும் மேலானவர், எங்களுடைய முப்பாட்டர்கள் யார்? இவங்க எல்லாமே மேலானவர்கள் அப்படிங்கிறோம். அப்போது மொழி, இனம், அதுக்கப்புறம் என்ன? வம்சம், அதாவது ஜாதி. இந்த மூணும் தான் என்னது? நம்முடைய பிறப்பிலேயே நமக்கு இலவசமாக கிடைப்பது. அப்போ இதிலே மதத்தையும் நீங்கள் ஆட் பண்ணு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், மதத்தையும் ஆட் பண்ணு. இப்போ இன்றைக்கி வந்து அதுவும் பிறவி விஷயமா ஆகிப்போச்சு. நபிசுல்லாஸ்லம் காலத்தில் அது பிறவி விஷயமா இல்லை. இப்போ வந்து அது பிறவி அடிப்படையில் ஒன்று. நான் வந்து முஸ்லீம், அதனால் எனக்கு பிறவியில் என்ன கிடைச்சிருச்சு? மதம் கிடைச்சிருச்சு. ஒரு இந்துவுக்கு பிறந்த குழந்தை என்ன? ஒரு இந்து. ஒரு கிறிஸ்தவருக்கு பிறந்த குழந்தை என்ன? கிறிஸ்தவன். ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட்டில் அந்த குழந்தைகிட்ட கேட்காமலே எழுதிடுறாங்க. அந்த குழந்தைகிட்ட கேட்டால் எழுதுறாங்க, தம்பி நீ யாருன்ட்டு. இல்லை, இவர் வந்து இந்தியன் அண்ட் முஸ்லீம் அப்படிங்கிற அதை வந்து இது கிடச்சிருது. மதம் ஒன்று. நாலாவது இதுவும் வந்து பிறவி அடிப்படையில் கிடைக்கிறது. இனி உலகத்தில் இந்த அடிப்படையில் நான் சிறந்தவன் அப்படின்னு சொன்னால், ஒயிட் சூப்பர் மெசின்னு பேசுனா உலகம் காரி துப்புது. ஏன்னா நாம் பகுத்தறிவு கிடச்சிருச்சு, இதில் போய் சிறப்பு, இதில் என்னடா நீ சிறப்பிச்சிட்ட அப்படின்னு. புரியுதா? இப்போ உலகம் வந்து என்ன பண்ணுது? காரி துப்புது. எந்த விஷயத்துக்கு? இனத்தின் அடிப்படையில் பேசுனா உலகம் வந்து அது வந்து மூடப்பழக்கம் அப்படின்னு சொல்லுது. ஜாதியை வந்து காரி துப்புது. ஜாதியை பற்றி ஜாதி பெருமையை பேசுனா என்ன சொல்லுது உலகம்? வந்து என்ன சொல்லுது? என்ன உனக்கு இந்த ஜாதி பெருமை அடிச்சிட்டு இருக்கிற, ஏன் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிறேங்குது. ஆனால் உலகம் வந்து சில விஷயங்களில் முட்டாள்தனமாக நடந்துக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மதம் விஷயம் இருக்குல்ல, மதத்துக்கும் காரி துப்புது. நான் ஒரு மதவாதி, நீ வந்து சொல்லு ஐ ஆம் எ ப்ரௌடு முஸ்லீம்னு ஃபேஸ்புக்கில் ஒரே ஒரு பதிவு போடு, கீழே நூற்றுக்கணக்கான கமெண்ட்டு உனக்கு கழுவி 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 ஊற்றுறேன். ஆனால் ரெண்டு பிறவி விஷயங்கள் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை நீ ஃபேஸ்புக்கில் பதிவு போடு, உன்னை அவ்வளோ புகழ்வாங்க. ஒன்று, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு போடு.
பட்டா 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 படா படா படம் tick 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 likes குவியும், ஷேர் குவியும். யாருமே. ஆனால் அது எப்படி கிடைச்சது? தமிழன்கிற அடையாளம் பிறப்பில் தான் கிடைக்குது. இந்த மூணுக்கு இந்த பகுத்தறிவாதிகள் என்ன பேசுனாங்க? இதுக்கு என்ன உழைச்ச? மனிதன்கிறது மனிதன்கிறது ஓகே ரைட்டு, உனக்கு இப்ப அப்பா அம்மா பேர் வச்சா ரைட்டு, தமிழன்னு சொல்கிறியே, இது மட்டும் என்ன நீ உழைச்சி சம்பாரிச்சியா? இது தேடி வாங்கின பட்டமா? ஏதோ தமிழில் வந்து நீ பிஏ எம்எடு அந்த மாதிரி ஏதோ ஒன்று படித்து அதில் ஏதாவது ஸ்பெஷலைஸ் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா உனக்கு அந்த பட்டம் சொல்லணும்னு சரிங்களா. தமிழுங்கிறது இன்றைக்கி வந்து எழுத படிக்க தெரியாத தாத்தாக்கள் எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டேன்னா தமிழில் உனக்கு தெரியாத சொல்லலாம் அவங்களுக்கு தெரியும், சரியா? உன்னோட டிக்ஷனரியை அவங்கள வச்சு தான் ஸ்ட்ராங் பண்ணுவாங்க. நீ சொல்கிறது இல்லை டிக்ஷனரி. கலாய்க்கிறது அப்படின்னா இது என்ன டிக்ஷனரியா கலாய்க்கிறது? அவங்க சொல்லுவாங்க இழிவுபடுத்துவது, புரியுதா? அதை தாழ்வுபடுத்துவது, தாழ்மைப்படுத்துவது, இதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க.